முகம் ஆறு நின்ற படை ஆறு என்ற முருகன் ஆறு. அவர்கள் அடியாறு அகத்தியரு. தமிழே உன் தலைநூலை பொதிந்த இடம் பொருணை ஆறு, வளரும் உன்னை வளர்த்ததாறு அது வைகையாறு. அன்று ஔவையாறு, நேற்று பாரதியாறு, இன்னும் எவ்வளவோ கற்றாறு உனக்கு உற்றாறு உன்னை மேலும் பெற்றாறு. உன் காலடியில் கலக்க வரும் நான் ஒரு சிற்றாறு, மற்றாறு போல் இல்லை இவன் வெற்றாறு என்று அகத்தில் நினையாது. உயிரெழுத்து ஈராறு மெய்யெழுத்து மூவாறு தடையின்றி என் நாவில் வருமாறு தாயே நீ என்னாலும் பரிமாறு நம் தமிழ் போல். புத்தகத் திருவிழா ஏன் நடக்கிறது என்பதை நீங்கள் அறிந்திருப்பீர்கள். என் மேலான பெரம்பலூர் மக்களே, என் சிற்றறிவுக்கு உட்பட்டு உலகத்தில் எல்லா இனமும் பொன்னை கொடுத்தது, பொருளை கொடுத்தது. ஆனால் உலகத்தில் தமிழினர்கள் மட்டும்தான், தமிழினம் மட்டும்தான் அறிவை கடனாக கொடுத்த இனம். அறிவை கடனாக கொடுத்தான். பொன்னையும் பொருளையும் கொடுக்கிற இந்த மண்ணில் அறிவை கடனாக கொடுத்தான். அதனால்தான் நாம் வள்ளுவ கடவுள் அறிவுக்கு உலகத்தின் எந்த ஒரு இலக்கியமும் சொல்லாத வரைவிலக்கணத்தை படிப்படியாக சொன்னான். அறிவு என்பது என்ன என்பதற்கான ஒரு விளக்கத்தை நீங்க ஆங்கில அகராதி தொடங்கி எந்த மொழியில் பார்த்தாலும் அறிவை ஏற்பது மட்டும்தான் அறிவிற்கான பொருளை எது ஒன்றையும் நீ கிரகிக்கிறாயோ அது அறிவு என்பான். ஆனால் நாம் வள்ளுவ கடவுள் வள்ளுவன் தான் சொன்னான், அறிவு என்பது என்ன? தொட்டனை தூறும் மணற்கேணி மாந்தர்க்கு கற்றனை தூறும் அறிவு என்றான். எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு என்றான். எப்பொருள் எத்தன்மையாயினும் அப்பொருள் காண்பது மெய்ப்பொருள் காண்பது அறிவு என்றான். சென்ற இடத்தில் செலவிடாத தீதொரு ஈ நன்றின்பால் உய்ப்பது அறிவு என்றான். என் பொருளவாக செல சொல்லித்தான் பிறர்வாய் நுண்பொருள் காண்பது அறிவு என்றான். எவ்வது உறைவது உலகம் உலகத்தோடு அவ்வது உறைவது உலகம் என்றான். உலகம் தளியது ஒட்பம் மலர்தலும் கூம்பலும் இல்லது அறிவு என்றான். பிறப்பென்னும் பேதமை நீங்க சிறப்பென்னும் செம்பொருள் காண்பது அறிவு என்றான். மனத்துள்ளது போல காட்டி ஒருவனுக்கு இனத்துள்ளாகும்டா அறிவு என்று நீ அறிவை தோண்ட தோண்ட உனக்குள் வரும் என்பது அறிவினுடைய தலையாய இலக்கணம். ஒரு தீயவனா நல்லவனா என்று பார்க்காதே, அவன் வாய் வழியிலே வந்த சொற்களை பார், அது அறிவு என்றான். வாய் வழியே வந்த சொற்களை பார்த்தால் அவன் சொற்களின் தன்மையை பார், அது ஒரு அறிவு என்றான். எந்த ஒரு மனிதனும் ஆகப்பெரிய கடினமான சொற்களை சொன்னாலும் அந்த சொற்களில் இருக்க நுண்பொருளை உன்னால் கிரகிக்க முடியுதா, அது அறிவு என்றான். நல்லோர்களுடைய நட்பை உன்னால் பெற முடியுமா, அந்த நட்பை விலகாமல் உனக்குள் வைத்துக் கொள்ள முடியுமா, அது அறிவு என்றான்.
உனக்கான நண்பர்களை நீ தேர்ந்தெடுப்பது ஆகச்சிறந்த அறிவு என்றான். இறுதியாக சொன்னான், நம்மை வீடு பேறு எடுத்துச் செல்கிற கடவுள் என்கிற பெரும்பொருளை நீ காண்பதுதானடா அறிவினுடைய உச்சம் என்று அறிவுக்கு ஆகப்பெரிய இலக்கணத்தை உலகத்தின் எந்த இனமும் சொல்லாத வரைவிலக்கணத்தினை இத்தனை அறிவுக்கு இலக்கணம் சொன்னான். அவன் வழியே வந்த ஒரு புலவன் சொன்னான், என் பெரம்பலூருடைய மேலான மக்களை, இப்படி ஒரு இனம் சொல்லியிருக்குதா என்று பாருங்கள். இவ்வளவு சொன்னனே அறிவுக்கான இலக்கணத்தை. கலித்தொகையில் போற போக்கில் ஒரு தலைவன் சொன்னான், அறிவெனப்படுவது என்ன? ஒரு வரியில் சொன்னான், அறிவெனப்படுவது பேதையர் சொல் நோன்றல் என்றான். அது என்ன பேதையர் சொல் நோன்றல்? டே, ஒரு மனிதனை நீ தவறானவன், முட்டாள் என்று கருதுகிறாய் அல்லவா? முட்டாள் என்று நீ கருதுகிற அந்த மனிதன் உன்னை திட்டுகிறான் என்றையா, ஒரு இழி சொல்லை பழி சொல்லை சொல்லுகிறான் என்றான். அந்த இழி சொல்லையும் பழி சொல்லையும் உன்னால் ஏற்றுக்கொண்டு அடக்கமாக இருக்க முடிந்தால் அதுதானடா அறிவினுடைய ஆகச்சிறந்த இலக்கணம் என்று அறிவெனப்படுவது பேதையர் சொல் நோன்றல் என்றான். அந்த பேதைமார்கள் சொல்கிற சொற்களை உன்னால் அடக்கிக் கொள்ள முடியுமா? அதுதான் அறிவு என்றான். அதற்காகத்தான் என் மேலான பெரம்பலூர் மக்களே, முப்பத்தெட்டு மாவட்டங்களையும் புத்தக திருவிழாவை அறிவை கடனாக கொடுத்த இடம் என் மக்களுக்கு பரம்பரை பரம்பரையாக மரபு வழியாக இந்த அறிவை கொடுக்க வேண்டும் என்ற உயர்ந்த நோக்கத்தோடும் நினைப்போடும் முனைப்போடும் தான் தமிழக அரசு நடத்தி கொண்டிருக்கிறது. இந்த புத்தக திருவிழாவுடைய நோக்கமாக நீங்கள் கருத வேண்டியது, உங்கள் பிள்ளைகளுக்கு கடத்த வேண்டியதாக இந்த சிறிய ஆசிரியர் உங்களிடம் சொல்லுவது என்னவென்றால், இதோ கூட்டம் நடந்து கொண்டிருக்கிறது, நீங்கள் செல்போனை அமைத்து வையுங்கள். இதோ இந்த புற்களின் மீது நடக்காதீர்கள். இதோ பள்ளி கல்லூரி இருக்கிறது, வாகனத்தின் ஒளியை மௌனமாக செலுத்துங்கள். இதோ பூக்களை பறிக்காதீர்கள், இங்கே மலம் கழிக்காதீர்கள், இங்கே சிறுநீர் கழிக்காதீர்கள், இதோ திரையரங்கத்தில் முன் சீட்டில் கால் வைக்காதீர்கள் என்ற அறிவிப்பு பலகை இல்லாத ஒரு தேசத்தை உருவாக்குவதற்காகத்தான் இந்த புத்தக திருவிழா. உன்னிலும் சிறந்த ஒரு மாண்புடைய ஆளாக ஆக்க வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த புத்தக திருவிழா. நீங்கள் இந்த புத்தக திருவிழாவிற்குள் உள்ளே செல்கிற பொழுது நீங்கள் எப்படி வாங்க வேண்டும், எந்த பொருளை நீங்கள் உட்கிரகிக்க வேண்டும் என்பது என்று இந்த மண்ணில் வாழ்ந்து மடிந்த மகா வாலிப கவிஞன் வாலி சொன்னான், எப்படி அடா நீ புத்தக திருவிழாவுக்கு போய் திரும்ப வேண்டும் என்று. அப்படி நீங்கள் போய் திரும்புங்கள் என் மக்களே. அந்த வாலிப கவிஞன் வாலி இப்படி சொன்னான், புகு புத்தக சந்தை, புகுந்து புறப்படுகையில் உன்னுள் விளைந்திருக்கும் புது வித்தக சிந்தை. நல்ல நூல் வாங்க நாலு காசு செலவழி, அது காட்டும் நன்னிலைக்கு நீ செல்ல வழி. இயற்கை தந்திருப்பதோ நமக்கு இரு கால், ஒரு கால், இந்த இரு காலோடு இன்னொரு கால் இருந்தால் எப்படி இருக்கும் புத்தகம் அப்படி. ஆம், புத்தகம் நமக்கு மூன்றாம் கால், வெளியில் தோன்றாம் கால். நூல் என்பது நூல் அல்ல, நூல் ஏணி. உன்னை உயர்த்த உலகில் உண்டோ இதுபோல் ஏணி.
பஞ்சு நூல் படைப்பது தரியாடை, சான்றோர் நெஞ்சு நூல் நெய்வது தரியாடை. முன்னது மானத்துக்குரியது, பின்னது ஞானத்துக்குரியது. மானம் ஞானம் இல்லார் இருப்பு ஈனத்துக்குரியது. அறிமுகம் ஆனவர் அறிமுகம் ஆனவர் ஆகாதவர் என்றெல்லாம் படைப்பாளர்களை பிரிக்காதே இனம். எவர் படைப்பிலும் இருக்கும் கணம். வாரியார் படி, பெரியார் படி, கல்கி படி, கண்ணதாசன் படி, ரஜினிஸ் படி, ராஜாஜி படி, அம்பேத்கர் படி, அண்ணா படி, எல்லாம் படி. நீ உயர எல்லாமே படி. நீ விரும்பிய புத்தகத்தை நீ விரும்பிய புத்தகத்தை விலை கொடுத்து வாங்குவன் தான் வாசகன். வாங்கியவனிடத்தில் வாங்கி படிப்பவன் வாசகன் அல்ல, அவன் யாசகன் என்று வாலி சொன்னான். ஒரு புத்தக திருவிழாவில் நீங்கள் புகுந்து வெளியிடுகிற பொழுது உனக்குள் ஒரு புது வித்தக சிந்தை வந்திருக்குமடா என்று வாலி கவிஞன் வாலிதான் சொன்னான் புத்தக திருவிழா குறித்து. சரி, புத்தக திருவிழாவிற்கு உள்ளே சென்று விட்டீர்களே, அங்கே என்ன நடமாடிக்கொண்டு இருக்கிறது என்பதையும் என் நெஞ்சம் நிறைந்த இந்த மண்ணின் மகத்தான கவிஞன் வைரமுத்து சொன்னான். நான் என்னுடைய நூல் ஏணி என்ற தலைப்பில் எங்கள் குருநாதராக இருக்கிற ஞானசம்பந்தன் ஐயா கல்வியை குறித்து பேச இருக்கிறார். எங்கள் அண்ணா கதை குறித்து பேசவிருக்கிறார். அவர்களின் சீடனாக வந்திருக்கிற நான் கவிதை சொல்லி என் உரையை முடிக்கலாம் என்பதான் கதைகளாகவே சொல்லி எப்படி இந்த மனிதனுக்கு கவிதை ஒரு நூல் ஏணியாக இருக்கிறது என்பதற்காக சொல்கிறேன். உள்ளே புகுந்து விட்டீர்கள், உள்ளே புகுந்தால் புத்தகம் அடுக்கி கொண்டிருக்கிறது. அப்படி என்னடா இந்த புத்தகத்திற்கான இலக்கணம் என்பதை ஒரு வரவிலக்கணத்தை சொன்னான் இந்த மண்ணின் மகா கவிஞன் வைரமுத்து. என்னை சுடுகிற பாலையில் விடுங்கள், இருப்பேன். ஜீவராசி இல்லாத தீவில் கொண்டு போய் விடுங்கள், கிடப்பேன். காற்றே தொடாத கிரகத்தில் கொண்டு போய் விடுங்கள், உயிர்ப்பிப்பேன். ஆனால் புத்தகம் இல்லாத அறையில் கொண்டு போய் என்னை பூட்டுங்கள், இரண்டொரு மணியில் இறப்பேன். ஆம், உயிரின் சுவாசம் அல்லவா புத்தகம், உனக்குள் ஒரு சூரியன் அல்லவா புத்தகம், அட்டையிட்ட அமுதம் அல்லவா புத்தகம், உனக்கு வரம் வர யாரோ இருந்த தவம் அல்லவா புத்தகம். ஒவ்வொரு புத்தகம் திறக்கப்படும் பொழுதும் ஒரு நரகத்தின் வாசல் மூடப்படும். புத்தகத்தின் ஒவ்வொரு பக்கம் நகரும் பொழுதும் நீ எதிர்காலத்திற்குள் எட்டு வைக்கிறாய். ஒரு புத்தகம் முடியும், ஆனால் மனதின் மர்மதேசம் விடியும். புத்தகம் எத்தனை அற்புதம்! தூரங்கள் தூர்ந்து போகும், இறந்த காலம் மீண்டும் வாழும், கத்தியின்றி இரத்தமின்றி உள்ளங்கையில் ஒரு யுத்தம். புத்தகத்தினுடைய அற்புதம் புனிதம் யார் அறிவார்? அவர் சொல்லுகிறார், மாணவனுக்கு அது கட்டாயத்தாளி, காதலருக்கு அது அஞ்சல் பெட்டி, விருந்தாளிக்கு அது தலையணை, சிலருக்கு அது சேமிப்பு வங்கி, நூலகருக்கு அது ஒரு எண்ணிக்கை. புத்தகத்தினுடைய புனிதம் யார் அறிவார்? சில புத்தகங்களை பார்க்கலாம், பெயர்க்க முடியாது.
சில புத்தகங்கள் சாலையோர பெண்கள் ரசிக்கலாம், பின்பற்றக்கூடாது. சில புத்தகங்கள் கண்ணாடி போல தினமும் பார்த்தாக வேண்டும். சில புத்தகங்கள் விலை மகளிர் போல படித்து முடித்ததும் மறந்துவிட வேண்டும். சில புத்தகம் பணம் போல கையில் எப்போதும் வைத்திருக்க வேண்டும். புத்தகம் எத்தனை சௌகரியம்! இதோ செவ்வாய் கிரகம் பத்து ரூபாய், இதோ கிளியோபட்ரா என் பக்கத்தில், என் மேஜை மீது நிலா, என் பரன் மீது பசிபிக் பெருங்கடல், என் கால்மாட்டில் அண்டார்டிகா, என் கட்டிலின் கீழே ராஜராஜ சோழன். ஆஹா, புத்தகம் எத்தனை அற்புதம்! புத்தகத்தினுடைய அற்புதம் எத்தனை பேர் அறிவார்? புத்தகம் என்பது நாகரிகத்தின் உச்சமடா. பனை ஓலை, கல், மூங்கில், தாமரை இலை, பட்டயம், கணிப்பொறி, காகிதம் என புத்தகத்தினுடைய அவதாரம் ஒவ்வொரு வருடமும் ஆண்டுதோறும் மாறிக்கொண்டே இருக்கிறது. ஆனால் புத்தகத்தினுடைய இலக்கு ஒன்றுதான், மானுடம் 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 என்று என் நெஞ்சம் நிறைந்த வைரமுத்து புத்தகத்தினுடைய தத்துவத்தை சொன்னான். அதுதான் என் மக்களே புத்தகம். இந்த புத்தக திருவிழாவிற்கு போகிற ஒவ்வொரு மனிதனும் அமைதியாக நீங்கள் கடக்க வேண்டும் என்பதும் நம் தமிழ் கவிஞன் சொன்னான். நீங்கள் புத்தக திருவிழாவிற்கு உள்ளே செல்கிற பொழுது அமைதியாக இருக்க வேண்டும். இப்படி ஒரு சிந்தனை எழுச்சியை உலகத்தின் எந்த இனமும் சொல்லியிருக்க முடியாது. இப்படி சிந்தித்திருப்பீர்களா என்று பாருங்கள். ஏன் நூலகமும் புத்தகம் இருக்கிற இடங்களும் ஏன் அமைதியாக இருக்கிறது? ஒரு கவிஞன் இப்படி சொல்லுகிறான், பெரம்பலூரினுடைய மேலான மக்களே, இந்த புத்தகத்தில் இருக்கிற காகிதங்களுக்காக காடுகள் அழிக்கப்படுகிறது. ஆக இந்த காகிதங்கள் அழிக்கப்பட்டதற்காக புத்தகங்கள் இருக்கிற மௌன அஞ்சலி செலுத்துவதற்காகத்தான் புத்தகங்கள் இருக்கிற இடம் எப்போதும் அமைதியாக இருக்கிறது. இது காகிதங்களுக்காக அழிக்கப்பட்ட காடுகளின் துயரம் என்கிறான். ஏ தமிழகத்தின் பதிப்பாளர்களே, உலக பதிப்பாளர்களே, உலக எழுத்தாளர்களே, நீங்க ஒரே ஒரு பரிகாரம் செய்யுங்கள். ஆண்டுதோறும் நீங்கள் புத்தகத்தை வெளியிட போறது, புத்தகத்தை வெளியிட அதே நேரத்தில் ஒரு மரத்தை நடுங்கள் என்கிறான். இன்னொரு கவிஞன் சொன்னான், கோயம்புத்தூருடைய ஆகப்பெரிய கவிஞன் கவிதாசன். பல பேர் சொல்வார்கள், எனக்கு படிப்பதற்கு நேரமே இல்லை என்பார்கள். என் குருநாதர் சொல்வார், இந்த படிப்பதற்கு நேரம் இல்லை என்று சொல்கிற மக்களை சொல்வார், சோம்பேறிகள் சொல்லுகிற நாகரிகமான சொல் என்பார். ஒரு புள்ளி விவரம் சொல்கிறது, நீங்கள் முடிதிருத்தும் நேரத்தில் காத்திருக்கிற நேரம், பேருந்து நிலையத்தில் காத்திருக்கிற நேரம், புகை வேண்டிய நேரத்தில் காத்திருக்கிற நேரம், இப்படி ஒரு மனிதன் ஆண்டுதோறும் படித்தாலே அவன் ஆயுள் காலத்திற்கு முன்னூற்றி அறுபத்தஞ்சு புத்தகங்களை அவன் படித்திருக்கலாம் என்று சொல்கிறது. நம் இறையன்பு ஐஏ சொல்கிறார், ஒரு மனிதனாக பிறந்தவன் பத்தாயிரம் புத்தகங்களை படித்திருக்க வேண்டும், பத்தாயிரம் மைல்கள் அவன் நடை சயனம் நடைபயணம் செய்திருக்க வேண்டும் என்கிறது. இன்னொரு பொன்மொழி சொல்கிறது, ஒரு மனிதனாக பிறந்து விட்டாயா மூன்று கடமைகளை நீ கட்டாயமாக செய்ய வேண்டுமடா. அது என்னடா மூன்று கட்டாயம் என்றால், நீ சொந்த வீடு கட்டியிருக்க வேண்டும், ஒரு பெண் பிள்ளையை பெற்றிருக்க வேண்டும், ஒரு புத்தகத்தை நீ வெளியிட்டிருக்க வேண்டும். இது மனிதனுடைய மூன்று கடமையாக சொல்கிறார்கள். அந்த வகையில் நீங்கள் புத்தகத்தை படிக்கிற பொழுது நீங்கள் புத்தகத்தை நீங்கள் மறந்துவிட்டு போனீர்களால் உங்களை சபிக்கிறான் ஒரு கவிஞன் கவிதாசன். என்ன சொல்கிறான்? உனக்கு படிக்கவே முடியவில்லையா, ஒரு வரி படிடா, ஒரு வரி.
ஒவ்வொரு நாளும் ஒரு வரிதான் உன்னால் படிக்க முடியுமா? ஆத்திசூடி படி. இரண்டு வரிதான் படிக்க முடியுமா? திருக்குறளை படி. மூன்று வரிதான் படிக்க முடியுமா? திரிகடுகம் படி. நான்கு வரிதான் படிக்க முடியுமா? நாலடியார் நான்மணி கடிகையாவது படி. ஐந்து வரிதான் படிக்க முடியுமா? சிறுபஞ்ச மூலமாவது படி. இது எதுவுமே படிக்க முடியாதா? செத்து மடிங்கிறான். உலகத்தில் சபிக்கிறான் கவிஞன். நீ எதுக்கு படிக்காமல் இருக்கிற, படி, செத்து மடி என்று காந்தி சொன்ன போல மடி என்கிறான். ஏனென்றால் நம் கவிஞர்கள் தான் இந்த புத்தகத்தை கொண்டாடி மகிழ்ந்தார்கள். நான் சொல்லி முடிப்பேன். இந்த புத்தகத்தினுடைய அருமை பெருமையை நம் ஈரோடு தமிழன்பன் சொல்கிறார். டே, நீ பத்து பறவைகளோடு பழகினால் பறவையாக முடியாது, பத்து நதிகளோடு பழகினால் நீ நதியாக முடியாது, ஆனால் பத்து புத்தகங்களோடு நீ பழகினால் நீ பதினோராவது புத்தகமாக மாறி மற்றவரால் படிக்கப்படுவாயடா என்கிறான் ஈரோடு தமிழன்பன். என் ஐயா மே மேத்தா சொல்றார், மு மேத்தா, டே புத்தகம் தானடா எனக்கு நம்பிக்கைக்குரிய நண்பன், அதனால் தான் படுக்கிறையிலும் அவனை பக்கத்திலே வைத்திருக்கிறேன்கிறான். தொட்டு பார்த்தால் வெறும் காகிதமடா, தொடர்ந்து படித்தால் அதானடா வெற்றியின் ஆயுதம் என்கிறான். கவிஞர் வசந்தகுமார் சொல்கிறார், புத்தகம் என்பது என்னடா, அது ஒரு செவ்வக பூமி, எழுத்து வண்டுகள் மொய்க்கும் காகிதப்பூ. டேய், இனிமே உலகத்தில் எவனையும் புத்தக புழு என்று அழைக்காதே, எனக்குள் புழுவாக நுழைந்தவன் நாளை வண்ணத்து பூச்சியாக வானில் பறப்பான்கிறான். தஞ்சை இனியன் சொல்றான், டேய் புத்தகத்தில் இருக்கிற தாள்கள் வெறும் தாள்கள் அல்ல, அது சித்தாள்கள்ங்கிறான். டேய் புத்தகத்தில் இருக்கிற தாள்கள் வெறும் தாள்கள் அல்ல, அது சித்தாள்கள். நம் வாழ்க்கை என்னும் கட்டிடத்தை கட்டுவதற்கு நம் சிந்தனையை தூக்கி வருகிற சித்தாள்கள் என்கிறான். ஒரு கிலோ பொன்னி அரிசி வாங்கினால் இருவேளை வயிறார சாப்பிடலாம். உள்ளே சென்று ஒரு பொன்னியின் செல்வனை வாங்கினால் நீங்கள் வாழ்க்கை முழுவதும் சாதிக்கலாம்ங்கிறான். ஊசி போகும் இடம் போவது தையல் நூல், நம்மளை ஊசி போகாமல் வைப்பதானடா புத்தக நூல் என்கிறான் கவிஞர்கள். இப்படி சொல்லிக்கொண்டே போகலாம் நம் கவிஞர்களுடைய விளக்கத்தை. நீ ஆகப்பெரிய அறிஞர்களை விஞ்ஞானிகளை சந்திக்க வேண்டுமா? போடா புத்தக திருவிழாக்கு என்கிறான் மாசேத்துங். எவன் ஆயிரம் புத்தகங்களை இந்த மண்ணில் படித்திருக்கிறான் கொண்டு வா, அவன் தானடா என் வழிகாட்டி என்கிறான் ஜூலியஸ் சீசர். இதுவரை எவனும் படிக்காத ஒரு நூலை எவன் என கொண்டு வந்து கொடுக்கிறானோ அவன் தான் ஆகச்சிறிய நண்பன் என்கிறான் ஆபிரகாம் லிங்கன். இந்த மண்ணினுடைய மாபெரும் புரட்சியாக உலகத்தில் சொல்கிறாள் ஃபிடல் காஸ்ட்ரோ. அந்த மன்னன், அந்த மனிதன் தான் கியூபாவில் பதவியேற்ற பிறகு மக்களை படிக்க வைக்கிறான். அமெரிக்க ஏகாதிபத்தியத்திற்கு உட்பட்ட ஒரு பத்திரிகையாளர் வந்து கேட்கிறான், பிடல் காஸ்ட்ரோவே விடுதலை பெற்ற பின்பும் ஏன் நீங்கள் மக்களை படிக்க சொல்லுகிறேன் என்று கேட்க போது அந்த பிடல் காஸ்ட்ரோ சொன்னான், என் மக்களை படிக்க சொல்லுகிறேன். எதற்கு படிக்க சொல்லுகிறேன்?
என் நாட்டினுடைய வரலாற்றை அவர்களாகவே எழுத வேண்டும் என்பதற்காகத்தான் புத்தகங்களை படிக்கச் சொல்கிறேன் என்றான். ஆக தன் வரலாற்றை அவனே எழுதி கொள்வதற்கு வசதியாக இருப்பதற்காகத்தான் புத்தகம். நீங்கள் உள்ளே சென்று ஒவ்வொரு படைப்பெல்லாம் தமிழ் இலக்கியங்களை சொல்லிக்கொண்டே போகலாம். நான் உங்கள் அழகியலுக்காக ஒன்று ரெண்டை சொல்லி என் உரையை என் அண்ணனுக்காக நான் அவர் பேச்சை கேட்க வந்தவன். தாஜ்மஹாலை எல்லாருமே பார்த்திருப்போம். நம் மடமை ஒளிகிற இடம். நீங்கள் பார்த்தீங்கன்னா, நான் ஒரு ஆசிரியன் என்று சொல்கிறார்கள். நான் ஆசிரியனாக பாடம் நடத்துகிற பொழுது அறுசுவை உணவுகளை சொல்லும்போது எதிராக அறுசுவைன்னு கேட்பான். அதில் இனிப்புன்னு ஒரு இனிப்பு, புளிப்பு, கசப்பு, கார்ப்பு, உவர்ப்பு, துவர்ப்பு. இனிப்புன்னு சொல்லக்கூடாதுன்னு நான் புத்தகத்தை படிக்கும்போது தான் தெரிஞ்சுட்டேன். இனிப்பு என்ற சொல் தவறான சொல் என்கிறான். இனிப்புன்னு இனிப்பு கிடையாதுறாங்கிறான். இனிப்பு கடைன்னு இருக்கக்கூடாதுங்கிறான். டேய், இனிப்பு புளிப்பும் ஒருத்தனுக்கு இனிப்பு தான்டா, துவர்ப்பும் ஒருத்தனுக்கு இனிப்பு, கசப்பும் ஒருத்தனுக்கு இனிப்பு. இனிப்பு என்பது இனிமையை தருவது. இனிப்பு தமிழ் சொல் அல்ல. இனிப்புக்கு என்ன சொல்ல வேண்டும் என்று என் பரிமேலழக புலவன் சொல்கிறான். இனிப்பு என்பதற்கு தித்திப்பு என்கிறான். ஒரு புத்தகத்தை படிக்கும் போதுதான் தெரிகிறதா? எங்களை சொல்லுவார்கள், மாதா பிதா குரு தெய்வம். மாதாவை முதலில் பார், பின்னாடி பிதாவை பார், கடவுளை பார், கடவுளில் அதுக்கப்புறம் தான்டா தெய்வத்தை பார்க்கணும். சுத்த பொய். அப்படி சொல்லப்படவே இல்லை. புத்தகத்தை வாசித்தவர்கள் தெரியும், மாதா பிதா குரு தெய்வம் அல்ல, மாதாவும் பிதாவும் குருவும் தெய்வம்னு சொல்லியிருக்கு. இவன் தெய்வத்தை கொண்டு கடைசியில் வச்சுட்டு மாதாவுக்கு அப்புறம் தான் பிதா, பிதாவுக்கு அப்புறம் தான் குரு, குருவுக்கு அப்புறம் தான் தெய்வம்னு தள்ளி வச்சிருக்கான். மாதா பிதா குரு மூவரும் தெய்வம் படித்தால் தான் தெரியும் மக்களே. கங்காரி என்ற ஒரு விலங்கை நான் படிக்கும்போது தெரியுது, கங்காரி என்ற பேர் வந்ததே ஆஸ்திரேலியாவில் ஒரு பழங்குட மக்கள் தெரியாது என்பதான் கங்காரு. இந்த இந்த விலங்கை பார்த்து இது என்னடா விலங்குன்னு கேட்டிருக்கான். அந்த விலங்கு பார்த்து கங்காருன்னு இருக்கான். அந்த கங்காருக்கான அர்த்தம் கேட்டால் தெரியாதான். தெரியாது என்கிறது தெரியாது, தெரிய வேண்டியிருக்கு. புத்தகம் தேவைப்படுகிறது என் மக்களே. ஆக நீங்கள் புத்தகத்தை வாசிக்கும் போதுதான் தெரியும். ஒரு அழகியலாக நான் சொன்னேனே, தாஜ்மஹாலை பார்க்கும்போது நாம் படித்தவர்கள் எல்லோரும் சொல்லுவோம் அது காதலியின் சின்னம்னு. சத்தியமாக இல்லை என் மக்களே, தாஜ்மஹால் காதலியின் சின்னமே அல்ல, அது ஒரு தாய்மையின் சின்னம். மும்தாஜ் பதிமூணு குழந்தைகளை பெற்றெடுத்தாள். பதினான்காவது குழந்தை பிரசவத்தில் தான் அவள் மரணித்தாள். அது தாய்மையின் சின்னமடா. அந்த தாஜ்மஹாலை என் நேசம் நிறைந்த என் நெல்லை ஜெயந்தா பதிவு செய்தான். தாஜ்மஹால் என்பது என்ன? புதைத்தது ரோஜா, முளைத்தது மல்லிகைன்னா. இன்னொரு கவிஞன் சொன்னான், தாஜ்மஹால்னா என்னடான்னு, மனைவி இறந்ததற்காக கணவன் கட்டிய வெள்ளை ஆடைன்னா. வைரமுத்து சொன்னார், வா காதலி, நம் காதல் மாளிகை ஒன்று கட்டப்போகிறோம் அல்லவா, அதற்கு இந்த பளிங்கு தாஜ்மஹால் ஒரு படிக்கல்லாவது ஆகுமா என்று பரிசீலிப்போங்கிறான். ஒரு ஏழை காதலன் சொல்றான், காதலியே, இனி ஒருபோதும் நாம் தாஜ்மஹாலை சந்தித்துக் கொள்ள வேண்டாம். அங்கே ஒரு பணக்கார மன்னன் ஒரு ஏழையின் காதலை ஏளனப்படுத்தி கொண்டு இருக்கிறான், நாம் அங்கே செல்ல வேண்டாம்ங்கிறான். இறந்து போன இந்த மண்ணின் மகத்தான கவிஞன் நா முத்துக்குமார் சொல்றான், காலத்தின் சுழற்சியில் காதலித்தவர் அனைவருமே சமாதியானார்கள், ஆனால் ஷாஜகான் மட்டும்தான் சமாதியை காதலாக்கினான்.
அதை விட சிறப்பாக ஒன்று சொன்னான் நா காமராஜ், ஒரு தமிழ் கவிஞருடைய ஆளுமையை சொல்கிறேன். காதலியே, உனக்காக நான் இரண்டாவது தாஜ்மஹாலை கட்ட நான் தயார், நீ எப்போது சாக தயார்னு கேட்டான். ஆக தாஜ்மஹால் என்ற ஒரு அழகிய வடிவத்தை இங்கே பெண்கள் என் கண்முள்ளார் அமர்ந்திருக்கிறீர்கள், அந்த பெண்ணுக்காக இந்த தமிழ் கவிஞர்கள் சொன்ன அது எப்படி இந்த மண்ணின் மக்களுக்கு உதவும் என்பதை சொல்லி நான் முடிக்கிறேன். மூன்றே மூன்று கடிதத்தினுடைய முக்கிய முத்தாய்ப்பான வரிகளை மட்டும் நான் சொல்லி இடம் அமர்கிறேன். இந்த உலகத்தில் மிக கொடுமையானது என்ன என்று ஒரு பெண்ணிடம் கேட்கும்போது அந்த பெண் சொல்கிறாள், தனக்குத்தானே தயாரித்துக் கொள்ளும் ஒரு கோப்பை தேநீர் என்கிறார். இருவருமே இப்போது அமர்ந்திருக்கிறீர்கள், ஆணும் பெண்ணும் கணவன் மனைவியும் இருவருமே புத்தக திருவிழாவை விட்டு வீட்டுக்கு செல்வோம். வீட்டிற்கு சென்றவுடன் கணவன் எனக்கு ரொம்ப அழைப்பாக இருக்கு, ஒரு தேநீர் கொடு, அதே களைப்பு தானே மனைவிக்கு இருக்கும் என்ற அர்த்தம் இல்லாததால் அதை வடித்து கொடுத்தால் ஒரு பெண். தனக்குத்தானே தயாரித்து கொள்ளும் ஒரு கோப்பை தேநீர் தானடா உலகத்தில் மிக கொடுமையானது, யாராவது போட்டு தர மாட்டாளா ஏங்குகிறது இந்த பெண்ணினம். அந்த பெண் இனத்திற்காக அந்த கொடுமையை, இந்த இந்த நாட்டில் நடக்கிற கொடுமையை ஒரு பெண் சித்தரிக்கிறாள். அதிர்ந்து போகிற ஒரு விஷயத்தை நான் இந்த எளியவன் உங்களுக்கு சொல்லிவிட்டு போகிறேன். ஒரு பெண் சொல்கிறாள் கடிதத்தில், தாயே, கருவறையிலே நான் காணாமல் போயிருக்கலாமோ, பெண்களை அடிமையாக நடத்தும் இந்த கேடுகட்ட சமுதாயத்தில் கள்ளிப்பால் கொடுக்கும் பழக்கமே இருந்திருக்கலாமோ, பச்சிளங்குழந்தைகளை பாலினத்தில் கொள்ளும் இந்த கேடுகட்ட சமுதாயத்தில் உடன்கட்டை ஏறும் பழக்கமே இருந்திருக்கலாமோ, பெண்களை மாடுபிடி வீரர்களாக சந்தை மாடுகளாக விற்கும் இந்த கேடுகட்ட தேசத்தில், தாயே, இந்த உலகம் அழியட்டும், இந்த உலகம் அழியட்டும், அழிந்து மீண்டும் இந்த உலகம் பிறக்கட்டும், பிறந்தால் கற்பையும் கர்ப்பப்பையையும் ஆணுக்கு வையுங்கள், பெண்களின் உலகத்தில் ஆண்கள் பத்திரமாக இருப்பார்கள் என்று அந்த பெண் கூறுகிறார். தன்னை விலைமகளாக விற்ற ஒரு ஒரு மகள் தாயே அந்த தவறை செய்கிறாள். அந்த பெண் சொல்கிறார், அம்மா, தேச தியாகிக்கு சிலையும் தேக தியாகிக்கு விலையும் வைக்கிற இந்த தேசத்தில் நான் விடைபெற்று போகிறேன் அம்மா. ஆடை கூட உடுத்த முடியாத அவகாசத்தில் பிறக்கவா என்னை அவதரித்தாய்? கரும்பலகையில் எழுத்தென்றால் அழித்து விடலாம், கருவறையில் குருத்தென்றால் எத்தனை முறை அழிப்பது? அந்த கடிதத்தினுடைய கடைசி வரிகள் இந்த மண்ணின் மறக்க முடியாத வரிகளாக நான் உணர்ந்தேன் என் மக்களே. அந்த பெண் சொல்கிறாள், நான் இந்த உலகத்தில் ஆணை ரசிக்காமல் ஆணை விரும்பாமல் நான் போகிறேன் என்பதை இப்படி சொல்கிறாள். இப்படி ஒரு கவிதையை, இப்படி ஒரு வரிகளை உங்கள் மனதிற்கு கடத்துவதுதான் இந்த எளியவனுடைய வேலை. அப்படி ஒரு பெண் சிந்திக்க முடியுமா என்று பாருங்கள். தாயே, அம்மா, நான் உங்களை விட்டு பிரிகிறேன்.
நான் பார்த்த ஆண் எவனும் நான் பார்த்த ஆண் எவனும் ஆணே இல்லை என்பதால் மணமாகவில்லை. நான் பார்த்த ஆண் எவனும் ஆணே இல்லை என்பதால் மணமாகவில்லை. அம்மா, எமனும் ஆண் என்பதால் நான் பிணமாகவில்லை என்கிறான். எமன் கூட ஆண் தானடா என்பதற்காக நான் சாவதற்கு சம்மதிக்கவில்லை என்ற என்ற அந்த பெண் சொன்னாள். இன்னொரு இந்த சமுதாயத்தில் குழந்தை பெற்றெடுக்காத மலடியினுடைய மரண கடிதத்தோடு என் உரையை முடிக்கிறேன். அவள் சொல்லுகிறார், ஒரு மலடி, என் சகோதரர்களே, என்னை தயவு செய்து என்னை தயவு செய்து என் மத குலப்படி என்னை எரிப்பார்கள், நீங்கள் என்னை எரிக்க விடாதீர்கள் என்று கடிதத்தில் எழுதுகிறார். திமு அப்துல் காதர் சொல்கிறார், என்னை தயவு செய்து எரிக்காதீர்கள், புதைத்து விடுங்கள். ஏன்? அப்போதாவது என் வயிற்றில் புழுப்பூச்சி பூக்கட்டும் என்கிறான். ஐயோ என் அண்ணன்களே, பெரியோர்களே, நான் செத்த பிறகு அவசரம் அவசரமாக என்னை மண்ணை போட்டு மூடிவிடாதீர்கள். ஒருவேளை நான் அன்றுதான் புதுச்சேலை கட்டியிருக்கக்கூடும், கொஞ்ச நேரம் என்னை சவத்தில் வைத்திருங்கள் என்கிறான். அவள் இறுதியாக சொல்கிறாள், என் அப்பா ஆசையாக வாங்கி கொடுத்த கட்டிலை உடைத்து நர்சரி குழந்தைகளுக்கு நடைவண்டி பழகச் சொல்லுங்கள் என்று அந்த பெண் சொல்கிறாள். ஆக இப்படி ஒரு அழகியலை, இப்படி ஒரு துன்பவியலை, இப்படி ஒரு உணர்ச்சிகரமான பெட்டகத்தை குவித்திருக்கிற ஒரு கருவூலம் இந்த புத்தக திருவிழா. இறுதியாக நான் சொல்லி முடிக்கிறேன். ஏமாற்றப்பட்ட இன்று தாய்கள், முதியோர் இல்லங்கள் இந்த நாட்டில் நூலகம் பெருகியிருக்கிறதா என்று தெரியாமல் சென்னையில் பார்த்தீர்கள் என்றால் நான்கு மணிக்கு திரையரங்கம் நிரம்பி வழிகிறது. இதே போல பெரம்பலூர் மக்களும் ஈரோடு மக்களும் தான் புத்தக திருவிழாவில் ஆகப்பெரிய திருக்கூட்டத்தை கூட்டுகிறார்கள் என்பது வரலாற்று சிறப்புமிக்க ஒன்று. நான் பார்த்தவரை மித்த இடத்தில் இப்படி இல்லை. நூலகத்தில் எங்கேயாவது இன்று கூட்டம், சரியான கூட்டம் நூலகத்தில், அதனால் போக்குவரத்து துறை அந்த பக்கமாக பேருந்தை திருப்பி விட்டிருக்கிறது என்று வரலாறு இல்லை. திரைச்சாலைகள் கூட்டம் நிரம்பி வழிகிறது, மதுக்கடையில் கூட்டம் நிரம்பி வழிகிறது என்றால் இந்த சமுதாயத்தை மடைமாற்றமாக செல்வதற்குத்தாகத்தான் பவா போன்ற ஆளுமைகள் இங்கே வரவழைக்கப்படுகிறார்கள். நான் சொல்லுகிறேன், இந்த மண்ணில் இத்தனை தொழிற்சாலைகள் இருப்பது என்பது பெருமை, இத்தனை பல்கலைக்கழகங்கள் இருப்பது பெருமை, ஸ்ரீ ராமகிருஷ்ணா மிஷன் போன்ற உயர்ந்த கட்டிடங்கள், கல்வி நிறுவனங்கள் இந்த மன்றத்தில் இருக்கிறது என்பது பெருமையை. ஆனால் முதியோர் உள்ளங்கள் பெருகி நிரம்பி வழிகிறதே என்பதை சொல்லி தமிழருவி மணியன் என்ற ஆகப்பெரிய தமிழ் ஆளுமை ஊருக்கு நல்லது சொல்வேன் என்ற ஒரு இலக்கியத்தில் தன் மகனுக்காக ஒரு தாய் எழுதிய கடிதத்தோடு நான் இடம்பெறுகிறேன்.
படிக்க வைத்து ஆளாக்கி தன்னை உருவாக்கிய அம்மாவையும் அப்பாவையும் விட்டு அவன் வெளிநாடு செல்கிறான். தனக்கு பிடித்த பெண்ணோடு வாழ்க்கை நடத்துகிறான். அந்த மகன் பிறந்த அன்று அவன் பெயரிலே ஒரு தென்னங்கன்றை நட்டு வளர்க்கிறான். அந்த தென்னங்கன்றையும் மகனையும் ஒப்பிட்டு அந்த கடிதம் சொல்லுகிறது. ஒவ்வொரு தாயினும் தகப்பனும் கண்ணீரிலிருந்து வர வைக்கிற இரத்தம் சொட்டுகிற உதரத்தினுடைய கடைசி இரத்த துளியாக இருக்கிறது அந்த கடிதம். அந்த கடிதத்தை சொல்லி நான் நிறைவு செய்கிறேன். என் மேலான பெரம்பலூர் மக்களே, அந்த கடிதம் இப்படி சொல்லுகிறது. மகனே, மகனே, நீ பிறந்த அன்று, மகனே நீ பிறந்த அன்று நம் தோட்டத்தில் நட்டு வைத்தேன் ஓர் தென்னங்கன்று. எங்கள் உழைப்பால் நீ படித்து உயர்ந்தாய், நாங்கள் ஊற்றிய தண்ணீரால் தென்னையும் வளர்ந்தது. எங்கிருந்தோ சம்பாதிக்கிற பணம் உனக்கு மட்டுமே சுகமளித்தது. ஆனால் நான் வளர்த்த தென்னை மரம் எனக்கு சுக நீரும் சுவை நிழலும் தருகிறது. என்றாவது ஒரு நாள் மகனே, என்றாவது ஒரு நாள் நீ கம்ப்யூட்டரில் இமெயிலில் மூழ்கி கொண்டிருக்கும் பொழுது நாங்கள் இருவரும் இறந்த செய்தி வந்து உன்னை சேரும். நீ கம்ப்யூட்டரின் இமெயிலில் மூழ்கி கொண்டிருக்கும் பொழுது நாங்கள் இருவரும் இறந்த செய்தி, ஈ ஈ வந்த செய்தி உன்னை சேரும். அதனால் என்ன, எங்கள் இறுதி பயணத்தில் நீ இல்லாமல் போனாலும் நான் வளர்த்த தென்னை ஓலை எனக்கு கடைசி பாடையாகும் நான். ஆகவே என் மக்களே, காலை எழுந்தவுடன் படிப்பு என்றான் பாரதி. அவனுடைய பேரனாக வந்திருக்கிற பாரதிதாசன் சொன்னான், நூலைப்படி, சங்கத்தமிழ் நூலைப்படி, முறைப்படி நூலைப்படி, காலையில் படி, கடும் பகல் படி, மாலை இரவு பொருள்படும்படி படி, கற்பவை கற்கும்படி வள்ளுவர் சொன்னபடி கற்கத்தான் வேண்டும் அப்படி, கல்லாதவர் வாழ்வதெப்படி, அறம்படி பொருள்படி அப்படியே இன்பம்படி, பிறந்த இற பிறந்த தமிழ் நான்மறை பிறந்ததென்று சொல்லும்படி படி, அகப்பொருளைப்படி அப்படியே புறப்பொருளைப்படி, படிப்படியாய் புலமை வரும் என் சொற்படி, சாதி என்னும் தாழ்ந்தபடி நமக்கெல்லாம் தள்ளுபடி, சேதி எப்படி தெரிந்துபடி, தொடங்கையில் வருந்தும்படி இருப்பினும் ஊன்றிப்படி, அடங்கா இன்பம் ஆகும் என்ற ஆன்றோர் சொற்படி, படி சிகரம் அடைவாய், படி வானம் வசப்படும், படி வரலாறு உனது பெயரை பதிவு செய்யும், படி உலகம் உன் பின்னால் வரும், படி யார் மீதும் பயம் வராது, படி பழையவர்கள் விலக மறுப்பார்கள், படி விளையவர்கள் பழக துடிப்பார்கள், படி மதிப்பு மிகுந்த வாழ்க்கை கிடைக்கும். படியுங்கள் பெரம்பலூர் மக்களே, படியுங்கள், மரணம் கூட நம்மளுக்கு வசதியாக வாழ்க்கையாக பெருக்கெடுக்கும் என்று சொல்லி வாய்ப்பிற்கு நன்றி பாராட்டி அமைகிறேன். நன்றி, வணக்கம்.